வாழும் போதே வரலாறு படைத்தவர். பசும்பொன்னின் தெய்வம். பிறந்த நாளே இறந்த நாளாக அமைந்த உத்தமர். பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் மெய்சிலிர்க்கும் வரலாறு. தேவரின் மறைக்கப்பட்ட பக்கங்கள்.
Meriba paneer soda. I trust Meriba.
Muthuramalinga Thevar அவரை பற்றி பார்ப்போம். தேவர் அப்படின்னு நம்ம சொன்ன உடனே நமக்கு நினைவுக்கு வர்றது அவரோட வெள்ளை உடை, அதே மாதிரி சிரித்த முகம், நெற்றி நிறைய திருநீர் பட்டை, சின்னதாக ஒரு குங்கும பொட்டு, இதுதான் அவரை நினைத்தவுடன் நம் நினைவுக்கு வருவார். விவேகானந்தரின் தாசர்னு இவரை சொல்லலாம். இவர் நேதாஜியை மிகவும் நேசித்தவர், நேர்மையின் மறு உருவம், சொன்ன சொல்லை காப்பாற்றுபவர். இதெல்லாம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை நினைத்தவுடன் நம் நினைவுக்கு வருவது. இவர் வார்த்தை தவறாமல் நடக்கக்கூடியவர், திடமானவர், அரசியலில் தீர்க்க தரிசி. எப்பொழுதும் அந்த வெள்ளை உடை அவரது மனதை பிரதிபலிக்கிறதுன்னே சொல்லலாம். பதவிகள் புகழை நிலைநாட்டாது, நிலைக்கச் செய்யாது. உண்மையும் நேர்மையும் உழைப்பும் தன்னலமற்ற மக்கள் சேவையே நிலைக்கும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்தவர். இந்துவின் வயிற்றில் பிறந்து முஸ்லிம் மடியில் தவழ்ந்து கிறிஸ்தவரின் அரவணைப்பில் கல்வி கற்றவர். பாரத நாட்டின் விடுதலை போரில் விடுதலை தளபதியாக விளங்கியவர். மத ஒற்றுமையை அன்றே நிலைநாட்டியவர். இருபதாம் நூற்றாண்டில் உணர்ச்சிகளை உள்ளடக்கி தியாகத்தை வெளிப்படுத்தி மனோ தத்துவம் என்பதை ஏற்படுத்தியவர். தெய்வீகத்தையும் தேசியத்தையும் ஏற்படுத்தியதோடு மட்டுமின்றி துல்லியமாக தனது பாதை விலகாது நடந்தவர் Muthuramalinga Thevar. மன்னராக இல்லாவிட்டாலும் மன்னராக வாழ்ந்தவர், விளங்கியவர். தமிழகம் உயர, தமிழ் வளர, தமிழ் சமுதாயம் உயர போராட்ட கல்லில் உரசி உரசி மக்களுக்காக பாடுபட்டவர் Muthuramalinga Thevar. இவரது பிறப்பு ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள பசும்பொன் என்ற சிற்றூர். மிகுந்த வசதி படைத்த குடும்பத்தில் அக்டோபர் முப்பதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு உக்கிரபாண்டி தேவருக்கும் இந்திராணி அம்மையாருக்கும் பிறந்தாரு. இவர் ஒரே மகன்தான். இவர் ஒரு வயது இருக்கும் பொழுதே அவர் தாயார் மறைந்து விட்டார். அதன் பிறகு ஒரு இஸ்லாமிய பெண்மணி தான் இவருக்கு தாய்ப்பால் ஊட்டி வளர்க்குறாங்க. தேவர் சிறு வயதிலேயே பாட்டி உறவான பார்வதி அம்மாளிடம் கல்லுப்பட்டி என்ற கிராமத்தில் வளர்றாரு. இதற்கிடையில் தேவர் அவரின் தந்தை இரண்டாம் திருமணம் பண்றாரு, அவங்களும் இறந்துடுறாங்க. மூன்றாம் திருமணம் பண்ணி வாழ்றாரு.
இதெல்லாம் அவங்க வாழ்க்கையில் நடந்துட்டு இருந்தது. இவர் அவங்க பாட்டி வீட்டிலேயே வளர்றாரு. இவரது கல்வி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, குழந்தைசாமி பிள்ளை என்பவர் தேவரின் பள்ளி படிப்பிற்கு மிகுந்த சிரத்தை எடுத்து தனி கல்வி பயிற்சி கொடுத்தார். அதன் பின் ஆரம்ப பள்ளி படிப்பை கமுதியில் உள்ள அமெரிக்கன் மிஷினரி அவங்களால நடத்தப்படுற பள்ளியில முடிச்சாரு. அதன் பின்னர் திருப்பரங்குன்றம் அருகே உள்ள பசுமலை மேல்நிலை பள்ளியில் சேர்ந்து படிக்கிறாரு. பின்னர் மதுரையில் உள்ள யூனியன் கிறிஸ்டியன் மேல்நிலை பள்ளியில் பள்ளி படிப்பை முடிக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உடல்நலக்குறைவு காரணத்தால தேவர் அவர்களின் பள்ளி படிப்பு முழுமையா முடிக்க இயலவில்லை. தென்னக அரசியலில் குற்றப்பரம்பரை சட்டத்திற்கு எதிராக போராட்டம் என்ற ஆயுதத்தை கையில் எடுத்தவர் தேவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு தனது பத்தொன்பது வயதிலேயே சிவில் வழக்குகளை நடத்துவதற்காக சென்னைக்கு போறாரு. அப்ப அம்ஜத் பார்க் என்ற பெயருள்ள மாளிகையில் மயிலாப்பூர்ல இருக்கு மூன்று ஏக்கர் சுற்றளவு உள்ள மாளிகை. அப்பனா எவ்வளோ பெருசு இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அந்த மாளிகையில அதுக்கு சொந்தக்காரரான சீனிவாச ஐயங்கார் மிகப்பெரிய வழக்கறிஞர். அவர் அவரிடம் சென்று வாலிபராக இருந்த தேவர் இந்த மாதிரி வழக்குகள்லாம் நடத்தணும் ஐயா அப்படின்னு சொல்றாரு. அதற்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போதான் சீனிவாச ஐயங்கார் சொல்றாரு, ஒரு நான்கு நாள் காங்கிரஸ் மாநாடு இங்க நடக்குது, அந்த வேலையில நான் இருக்கேன், அந்த நான்கு நாள் கழிச்சு அதற்குண்டான விஷயங்களை நம்ம பார்க்கலாம், அந்த ஆவணங்களை எல்லாம் நான் அப்புறம் பார்க்குறேன்னு சொல்றாரு. அதுவே தேவர் அவர்களின் வாழ்க்கையில் திருப்பத்தை ஏற்படுத்தியது. அந்த நான்கு நாட்கள் எனக்காக நீங்க ஒரு சின்ன பணி செய்யணும் அப்படின்னு சொல்லி ஐயங்கார் கேட்குறாரு. உடனே தேவரும் சொல்லுங்க நான் செய்யறேன்னு சொல்லிடுறாரு. இந்தியாவில் இருந்து பெரிய தலைவர்கள் எல்லாம் வராங்க. அவங்கள இங்க இருந்து தங்க வச்சு மாநாட்டுக்கு அழைச்சிட்டு போய் திரும்ப அழைச்சிட்டு வரணும், அவங்களுக்கு உண்டான சௌகரியங்கள்லாம் நல்லபடியா நடக்குதா என்பதை உடன் இருந்து கவனிக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும், அந்த உதவியை நீங்க செய்ய வேணும்னு கேட்குறாரு. அது உங்களால முடியுமா அப்படின்னு மகிழ்வோடு சொல்றாரு தேவர், தாராளமா நான் செய்யறேன் அப்படின்ட்டு. தேவர் அவர்களின் ஆங்கிலமும் நன்கு பேச தெரிந்தவர், வல்லவர். அதனால அவரை தேர்ந்தெடுத்திருக்காங்க ஐயர்னே சொல்லலாம். அவர் ஒருவரிடம் அழைத்து சென்று தேவரை இவர் உங்களுக்கு உதவியாக இருப்பார் அப்படின்னு அறிமுகம் செஞ்சு வைக்கிறாரு. அவர் வேறு யாரும் இல்லை, அந்த தலைவர் நேதாஜி அவர்கள். நேதாஜி அவரோட தேவர் அவர்களோடனான உறவு மலர்ந்த சந்தர்ப்பம் இதுதான். ஒரு மனித வாழ்க்கையில எப்படிப்பட்ட திருப்பங்கள் ஏற்படுகின்றன பாருங்க. நாட்டுக்கே அருட்கொடைன்னு சொல்லலாம் இந்த சந்திப்பு. வங்கத்து சிங்கம் நேதாஜி அவர்களோட நான்கு நாட்கள் உறுதுணையா தேவர் அவர்கள் இருக்கிறாரு. இந்த பிணைப்பு வாழ்நாள் முழுமைக்கும் பிரிக்க முடியாத ஒரு பிணைப்பை ஏற்படுத்திச்சுன்னு சொல்லலாம். அப்படித்தான் தேவர் அவர்கள் பொது வாழ்க்கைக்கு வராரு. முப்பத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டு விவேகானந்தர் முதலாவது ஆண்டு விழா என்ற நிகழ்ச்சியில தான் முதல் முதலா மேடையில முழங்குறாரு தேவர்.
தென் மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் மேற்கொள்றாரு. சுதந்திர பிரச்சாரத்தில் ஈடுபடுறாரு. விவசாய குடும்பத்தில் பிறந்த தேவர் புகழ்பெற்ற தலைவர்கள் பலரை அழைத்து ராஜபாளையத்தில் விவசாய மாநாட்டை அப்பொழுதே நடத்தியிருக்கார். குற்றப்பரம்பரை சட்டத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவங்கள சந்திக்கிறதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு பர்மாவிலிருந்து திரும்பி வந்த தேவர் தென் தமிழகம் முழுவதும் காங்கிரஸ் வளர்ச்சிக்காக பெரிதும் பாடுபடுறார். பின்னால் வந்த மாவட்ட வாரியான தேர்தலில் முதுகுளத்தூர் தொகுதியில நீதி கட்சியின் வேட்பாளரை எதிர்த்து நின்று வெற்றி பெறார். இதுவே தேவர் அவர்களின் முதல் தேர்தல் வெற்றி. இந்த வெற்றிக்கு பின்னர் தேவர் அவர்கள் மாவட்ட வாரிய தலைவராகிறாரு. இது அவரது அரசியல் வளர்ச்சியை கண்டு பயந்து போன ஆங்கில நீதி கட்சி அரசு பலம் வாய்ந்த எதிர்வேட்பாளராக ராமநாதபுரம் மன்னர் அவர்களையே நிறுத்தியது. ஆனாலும் தேவர் அவர்கள் தேர்தலில் மன்னரை எதிர்த்து மகத்தான வெற்றி பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல பார்த்தோம்னா தொழிலாளர்களின் நலனின் அக்கறை கொண்ட தேவர் பசுமலையில மகாலட்சுமி ஆலை தொழிலாளர்கள் நலன் கூட்டமைப்பை உருவாக்கி தேவரே தலைமையேற்று தொழிலாளர்களின் வெற்றிக்கு பாடுபடுறாரு. வளர்ந்து வந்த தேவரின் செல்வாக்கினாலும் காங்கிரஸ் வினோத போக்கினாலும் கலங்கிய அப்பொழுதைய அரசு தேவரின் தொழிலாளர்களுடன் இணைந்த போராட்டங்கள் மற்றும் இரண்டாம் உலக போர் அப்போ நடந்துட்டு இருந்த சமயம் இதெல்லாம் வச்சு அப்போ பல பிரச்சனைகள் நடக்குது சமூகத்தில். அதெல்லாம் வச்சு தேவர் என்ன பண்ணுறாங்க, தீவிரவாத கோஷ்டியை சேர்ந்தவர் அந்த காரணத்தை காட்டி மதுரா பாதுகாப்பு என்ற பெயரில் தேவர் மீது வழக்கு தொடுத்து இதன் பிறகு அவரது வாழ்வு போராட்டமாகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற சென்னை மாகாண தேர்தலில் முதுகுளத்தூர் தொகுதியில் போட்டியிட்டு தேவர் போட்டி இல்லாமலே தேர்ந்தெடுத்துட்டாங்க. அதன் பின்னர் தான் இவர் போராடிய குற்றப்பரம்பரை சட்டம் நீக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு காங்கிரஸ் கட்சியோடு ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக ஃபார்வர்ட் பிளாக் கட்சியில் தனித்து பிரதான எதிர்கட்சியாக இதில் இருக்கிறது தேவர் தான். தமிழகத்துக்கு தலைவர் ஆயிடுறாரு. அதெல்லாம் தேசிய கட்சிகள். இவர் வாழ்நாள் முழுவதும் இந்த பதவியில இருந்தார் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியில. சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் விமான விபத்துல இறந்துட்டாரு அப்படின்னு பொய், அது பொய் அப்படின்னு சொல்லி பகிரங்கமா அப்ப அறிவிச்சது நம்ம தேவர் தான். அவர் இன்னும் உயிரோடு தான் இருக்கிறாரு அப்படின்னு அப்ப நம்பப்பட்ட காலகட்டங்கள். அதை பொதுமக்களுக்கு எடுத்து சொன்னது நம்ம தேவர் தான். அதன் பின்னர் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியில் ஏற்பட்ட பிளவு காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் கட்சி இரண்டாக உடைஞ்சிருது. ஆனால் தேவர் சார்ந்திருந்த பிரிவு மட்டும் இன்னைக்கு வரைக்கும் நிலைச்சிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு இந்தியாவின் முதல் பொது தேர்தல் நடக்குது சுதந்திரம் அடைந்த அப்புறம்.
அப்ப காங்கிரஸ் அல்லாத ஆட்சி ஏற்படுத்த வேண்டும் என்ற ஃபார்வர்ட் பிளாக் கட்சி போட்டியிட்டது. லோக்சபா சட்டப்பேரவை தேர்தல் ரெண்டுலேயுமே ஒரே நேரத்தில் அப்போ தேர்தல் நடந்தது. அந்த தேர்தல் அருப்புக்கோட்டை லோக்சபா தொகுதியிலும் முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதியிலும் போட்டியிட்டார். இரண்டிலுமே வெற்றி பெற்றார் தேவர் அவர்கள். லோக்சபா பதவியை துறந்து சட்டப்பேரவை உறுப்பினராக பதவி ஏற்றுக்கிட்டார். மதராஸ் சட்டப்பேரவை உறுப்பினர், அப்போ வந்து மதராஸ் சட்டப்பேரவைன்னு தான் இருந்துச்சு, உறுப்பினர் குழுவில் இடம்பெற்றிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அன் ஐந்தாம் ஆண்டு தேவர் பர்மா போகிறாரு. ஏன்னா அங்கே இருக்க தமிழ் வாழ் மக்களின் அழைப்பை ஏற்று இரண்டாம் முறையாக பர்மாவுக்கு போகிறாரு. அங்கே பர்மா வாழ் தமிழர்களுக்கு ஏற்பாடு செய்திருந்த பல்வேறு அவங்களாம் ஏற்பாடு பண்ண அரசியல் நிகழ்ச்சிகள், ஆன்மீக நிகழ்ச்சிகள் இதில் எல்லாம் கலந்துக்கிறார். இதனிடையே பல வழக்குகள் தேவர் மீது போடப்படுது. அந்த வழக்குகள் இருந்தெல்லாம் விடுபட்டு தேவர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற மதுரை மாநகராட்சி தேர்தலில் மும்முரமாகிறாரு. இந்திய கம்யூனிஸ்ட், இந்திய தேசிய குடியரசு ஆகிய கட்சியோடு இணைந்து ஃபார்வர்ட் பிளாக் கட்சி போட்டியிடுது. இந்த தேர்தலின் போதுதான் திராவிட முன்னேற்ற கழகம் உருவானது. இதில் தேவர் கூட்டு கட்சிகள் வெற்றி வாகை சூடின. இதுவே தமிழக காங்கிரசின் முதல் வீழ்ச்சியா இருந்தது. அது வரைக்கும் காங்கிரஸ் நின்னமிடமெல்லாம் வெற்றி பெற்றுட்டு இருந்தது. இது அப்போ முதல் காங்கிரஸுக்கு சிறிது வீழ்ச்சி ஏற்பட தொடங்கிடுச்சு. தொடர்ந்து வந்த தேர்தல்களில் தேவர் அவர்கள் உழைத்ததின் காரணமாக உடல் நலன், மக்களுக்காக உழைச்ச தேவருக்கு உடல் நலக்குறைவு ஏற்பட்டுருச்சு. பொது வாழ்க்கையிலிருந்து சிறிது காலம் ஓய்வில் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல மீண்டும் லோக்சபா தேர்தல் வருது. இவர் முன்னிறுத்தப்படுறாரு. இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் தேவர் ஒரே ஒரு மேடையில் மட்டும்தான் அவரால் பேச முடிஞ்சிச்சு. இவரோட ராஜகோபால் ஆச்சாரியார் அவரும் இணை தேவரும் இணைந்து தோன்றிய கடைசி மேடை அது. இதுவே தேவர் மீண்டும் தேர்தலில் வெற்றி பெற்றார். ஆனாலும் அவர் டில்லி செல்லவில்லை. அந்த அளவுக்கு உடல்நிலை கெட்டுவிட்டது. தன்னுடைய நண்பர் டாக்டர் காளமேகம் அவர்கிட்ட தான் தங்கி ஓய்வு எடுத்து வைத்தியம் செஞ்சிட்டு இருந்தாரு. அது முடியாத மதுரைக்கு போயிடுறாரு. வாழ்நாளெல்லாம் நாட்டுக்காகவே வாழ்ந்த உத்தம தலைவர் Pasumpon Muthuramalinga Thevar. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி அவரது ஐம்பத்தி ஐந்தாவது பிறந்த நாள் அன்றே இயற்கை எய்தினார். தேவர் ஐயாவின் கொள்கைகள் என்று அதெல்லாம் நிறைய இருக்குது. அதில் சிலதை பார்த்தோம்னா ஆன்மீகம், தேசியம், பொது உடைமை, ஏகாதிபத்திய எதிர்ப்பு மற்றும் காங்கிரஸ் அல்லாத ஆட்சி ஆகியவை இவரது முக்கிய கொள்கைகளாக இருந்தன. தேசியமும் தெய்வீகமும் இவரது இரு கண்கள்னு சொல்லலாம். வீரமற்ற விவேகம் கோழைத்தனம், விவேகமற்ற வீரம் முரட்டுத்தனம் என்பவனெல்லாம் இவர் மொழிந்த பொன்மொழிகள். தேவர் அவர்கள் சிறந்த பேச்சாற்றல் கொண்டவர்.
குறைந்தது மூன்று முதல் நான்கு மணி நேரம் சொற்பொழிவாற்றுவார். நா வன்மை பெற்றவர். இவர் தமிழ் மட்டுமல்ல, ஆங்கிலத்திலும் சிறந்த புலமை பெற்ற பேச்சாற்றல் கொண்டவர். ஆன்மீகத்தில் தேவர் கொண்டிருந்த ஞானமும் ஆன்மீக சொற்பொழிவுகளுமே இவருக்கு தெய்வ திருமகன் அப்படின்ற பெயரையே பெற்று தந்தது. இவர் தமிழ் இலக்கியங்களை கற்று தேர்ந்தவர். அதெல்லாம் இவரோட பேச்சில் பார்த்தீங்கன்னா தெரியும். சொற்பொழிவு ஆற்றும் பொழுது தமிழ் பாடல்களை மேற்கோள் காட்டி அதெல்லாம் சொல்லுவார். தனக்கென எதையும் நாடிக்கொள்ளாத, தேடிக்கொள்ளாத, விளம்பரப்படுத்தி கொள்ளாத தலைவரும் இவரை சொல்லலாம். தேவர் பற்றி இப்ப இருக்கவங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலியின் நோக்கம். இது போன்ற தகவல்களுக்கு கிங் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி.
Meriba paneer soda. I trust Meriba.